வணக்கம், இது aransei, நான் தேவா பாஸ்கர். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த உயரமான குத்து விளக்குக்கு யார் மேலே ஏறி என்ன ஊத்துவாங்க, திரியை கொளுத்துவாங்கன்ற பிரச்சனை ஒரு பக்கம். கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பிச்சை எடுக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்க, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை அரசு உறுதி செஞ்சிருச்சான்ற கேள்வி ஒரு பக்கம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு யார் போவாங்க, ஏன் இவ்வளவு தூரத்துல அரசு ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க, ஏன் கலைஞருடைய பேரை வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு சர்ச்சைகள் சமீப நாட்களாக நடந்துட்டு இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல தமிழ்நாட்டு அரசினுடைய ஒரு முக்கியமான திட்டம் அது வந்து பேசு பொருளாக மாறாம போயிடுச்சு. இப்போ சமூக வலைதளங்கள் அது பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த திட்டம் என்ன அண்ட் அந்த திட்டத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லா பார்க்கிறோம். அந்த திட்டம் என்ன அப்படின்னா, thozhi உழைக்கும் மகளிருக்கான தங்கும் விடுதி தான் அந்த திட்டம். thozhi hostel 10வது ஹாஸ்டல்ல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்துல தாம்பரம் சானட்டோரியம்ல திறந்து வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 18 கோடி ரூபாய் செலவுல 461 அறைகள் கொண்ட ஒரு கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, அங்க ஒரு தனியா ஒரு வாடகை வீடு எடுத்து நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சு நம்ம வாழ்வோமோ அதற்கு இணையான இல்லை அதை விட பெட்டரான பல்வேறு ஃபெசிலிட்டிஸை அந்த ஹாஸ்டல்ல இருக்கு. குறிப்பாக வைஃபை ஃபெசிலிட்டி, ரூம்ல cot, heater, RO water, parking and சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் பயோமெட்ரிக் இருக்கு, அதுக்கு பாதுகாப்பாளர்கள் இருக்காங்க. இப்படி எல்லா உரிய வசதிகளையும் கொண்ட ஒரு நவீன கட்டடமாக thozhi அப்படின்ற அந்த ஹாஸ்டல், அந்த 10வது ஹாஸ்டல் வந்து தமிழக அரசால தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீம் தொடர்பாக யாருமே பேசாம இருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டேஞ்சரா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீமா நம்ம தோழியை பார்க்கிறோம். சென்னையில வந்து குறிப்பாக ஒரு வேலை செய்யக்கூடிய பெண்கள் இல்லை ஆண்கள் வந்து ஸ்டே பண்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பலரும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்க கூடும். ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம், ஒரு வாடகை வீடை எடுக்கிறோம் அப்படின்னா அது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. குறிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு இங்க வீடு கிடைக்கிறது அப்படின்றது ஒரு குதிரை கொம்பு தான். அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த வீடு வந்து பிரச்சனைக்குரியதா இருக்கோ, யார் அங்க வாடகைக்கே வர மாட்டாங்களோ அந்த வீடு தான் பேச்சுலர்ஸ் கிடைக்கும். பசங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வீடு எப்படியாவது பிடிச்சிருவான்னு கூட வச்சுக்கலாம். அண்ட் ஊர்ல இருந்து வரக்கூடிய பசங்க ரூம் தேடுறது, ஹாஸ்டல் தேடுறதுலாம் ரொம்ப கஷ்டமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு கஷ்டம் கிடையாது. ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் ரூம் இருக்கும், அங்க யாராவது அட்வான்ஸ் ஒரு 80,000 1 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து மாசம் ஒரு 15,000 16,000 வாடகையில இருப்பாங்க. அந்த வீட்டுல போய் அவங்களால ஸ்டே பண்ணிக்க முடியும். ஒரு கூட எக்ஸ்ட்ராவா ஒரு 5 பேர்னு சொல்லிட்டு ஒரு 6வதா ஒரு பையன் போய் அந்த ரூம்ல ஸ்டே பண்ணிருக்க முடியும். எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். ஊர்ல இருந்து சென்னையில வந்து ஸ்டே பண்ணிருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்கொள்ற விஷயம் தான் இது. பசங்களுக்கு ஓரளவுக்கு அது செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பசங்க எப்படியாவது மேனேஜ் பண்ணிட்டு எங்கேயோ கொடுக்கப்பட்ட இடத்துலயே இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் எப்படியாவது ஒதுக்கி அதற்கான ஸ்பேஸை கொடுத்து இன்னொரு ஆணை வந்து தங்க வைத்துக் கொள்ள முடியும். ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப டஃப்பான காரியம். ஒரு பெண் வந்து தனியா வெளியே வீடு எடுத்து அந்த இடத்துல 4-5 பேர் சேர்ந்து அவங்க வாடகை கொடுத்து அந்த இடத்துல ஸ்டே பண்ணி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ரொம்ப கம்மி. ஆண்களுடைய எண்ணிக்கையை விட இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவங்க என்னதான் படிச்சிருந்தாலும் வேலை கிடைச்சிருந்தாலும் கூட இந்த இஷ்யூ வந்து கண்டிப்பாக எல்லா பெண்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணுதான். அதிகமாக பெண்கள் வந்து ஹாஸ்டல்லாம் தங்குவாங்க. அந்த ஹாஸ்டல்ல ஃபீஸ் அப்படின்றது அவங்க தங்கியிருக்கிற ஹாஸ்டலை பொறுத்து மாறும், அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் பொறுத்து மாறும். குறிப்பா சொல்லணும்னா ஒரு 5000 ரூபாய்க்கு கீழே ஹாஸ்டல் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் கிடையாது. வெறும் ஃபுட்டுலாம் இல்லாம வேணா மேபி 5000க்குள்ள ஹாஸ்டல்லாம் கிடைக்கலாம். அதை தாண்டி பெண்கள் ஸ்டே பண்றதுக்கான ஹாஸ்டல் அப்படின்றது நிச்சயமாக தமிழ்நாட்டுல அளவுல எங்கேயும் கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றதுக்கு தான் இந்த thozhi அப்படிங்கிற இந்த ஹாஸ்டல்ல கொண்டு வரப்பட்டிருக்கு. இது நிச்சயமாகவே மிகவும் வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த ரூம்லாம் பார்க்கும்பொழுது அதுக்கு வந்து மாசம் வந்து 300 ரூபாய் தான் வாடகை. அதாவது 25,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவங்க அந்த ஹாஸ்டல்ல தங்குறதுக்கான தகுதியுடைய நபர்களாக அவங்க தான் இருக்காங்க. இந்த 25,000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவர்கள் அவங்க வெளியே வீடு பார்த்துக்கலாம் அப்படின்றதான் இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தெரிவிச்சிருக்கிற முக்கியமான விஷயம். ஸோ 25,000க்குள்ள ஏர்ன் பண்ற பெண்கள் அப்ளை பண்றதுக்கான வாய்ப்பு இந்த திட்டத்தின் வழியாக வருது. மாத வாடகை வந்து 300 ரூபாய் தான். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ரொம்ப சேஃப் அண்ட் சவுண்டா, ரொம்ப செக்யூரா அந்த ஹாஸ்டல் அமைஞ்சிருக்கிறது அப்படின்றது நிச்சயமாக இன்னைக்கு வந்து பல சமூக நல திட்டத்தால, ஒரு மக்கள் நல திட்டத்தால அதுல பயன்பெற்ற நபர்கள் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டே இருக்கோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு மதிய உணவு திட்டம், அதனுடைய இம்பாக்ட் என்ன, தமிழ்நாட்டு அளவுல என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபேமிலியில யார்ட்டையாவது போய் விசாரிச்சோம், நம்மளுடைய பெரியவங்கள்ட்ட போய் நம்ம பேசணும், பேச்சு கொடுத்து யாராவது நீங்க இந்த மதிய உணவு சாப்பிட்றீங்களா, சத்துணவு சாப்பிட்றீங்களா, அதனால என்ன பலன் நடந்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம யார்ட்டையாவது போய் செக் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக ஒரு 5-6 பேர் நம்ம விசாரிச்சோம்னா அதுல ஒருத்தராவது அந்த திட்டத்தால பலன் பெற்றவங்க இருப்பாங்க. வெறும் அந்த மதிய உணவு சாப்பாட்டுக்காகவே கல்விக்கூடத்துக்கு போய் படிச்சு பெரிய பெரிய ஆட்களாக தமிழ்நாட்டுல முக்கியமான நபர்களாக மாறிய பல பல மனிதர்கள் இருக்காங்க. நம்மளுடைய வீட்டிலேயே நேரடியான அந்த பெனிஃபிஷரிஸ் இருப்பாங்க. அரசு கொண்டு வரக்கூடிய தமிழ்நாட்டு அரசினுடைய வெற்றி, தமிழ்நாடு அரசு இன்னைக்கு எல்லாத்துலயும் ஒரு முக்கியமான இடத்தை அடைஞ்சிருக்கு. எல்லா கிரைட்டீரியாவிலையும், தொழில்துறையா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஒரு முக்கியமான இடத்தை அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசே சொல்லக்கூடிய தகவல் அப்படின்றது தமிழ்நாட்டு அரசினுடைய அந்த முன்னோக்கிய திட்டம், தொலைதூர பார்வை தான், ஒரு சமூக நல திட்டம் தான், மக்கள் நல திட்டம் தான். இந்த இலவசம்னு சொல்லி இங்க கொச்சைப்படுத்தக்கூடும் சங்கிகளும் இல்ல இந்த இலவசம் தொடர்பான எந்த பார்வையும் இல்லாத அதை வெறும் ஒரு இலவச பொருளாக மட்டுமே பார்த்து மக்கள் நலன் பக்கத்துல இருந்து யோசிக்காத ரொம்ப ப்ரிவிலேஜா வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இது பிரச்சனையா கண்ணை உறுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். மற்றபடி மக்கள் நல திட்டத்தால பலரும் நன்மை பெற்றதா நம்ம பார்த்திருக்கோம். அப்படி அரசு கொண்டு வர பல முக்கியமான மக்கள் நல திட்டங்கள் எல்லாம் மக்கள் சென்று வெற்றி அடையதை நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். அப்போ இந்த மாதிரியான thozhi அப்படின்ற இந்த ஹாஸ்டலுடைய பெனிஃபிஷரியை நிச்சயமாக இன்னும் 5ல இருந்து 10 ஆண்டுக்குள்ள கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து அவங்களே பேசுவாங்க, அவங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட்டா இருந்தது, அவங்க ஃபேமிலிக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுச்சு. அண்ட் ஒரு முக்கியமான சங்க், ஒருத்தர் வேலைக்கு போறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, பேச்சுலரா இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த சம்பளத்தினுடைய ஒரு பெரிய பகுதி வந்து அவங்க தங்குறதுக்கும் அவங்களுடைய சாப்பாடு அவங்க ஸ்டே பண்ணியிருக்கிற இதுலயே போறதை நம்ம வந்து பார்த்திருக்கோம். எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருப்போம். அப்போ அதை முக்கியமா இது வந்து கட் டவுன் பண்ணுது. இன்னைக்கு பேச்சுலரா இருக்கக்கூடிய பெண்கள், உழைக்கும் மகளிர் வந்து அவங்களுடைய சம்பளத்துல ஒரு பெரும் பகுதியை இதனால சேவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய ரொம்ப சிறப்பான அம்சமா நம்ம பார்க்கிறோம். அண்ட் அந்த ஹாஸ்டல்ல அந்த ஸ்பேஸ், அவங்களுடைய ரூம், அந்த பெட்டு, அது எல்லாமே அந்த போட்டோஸ் எல்லாம் சமூக வலைதளங்களை பரவலாக பகிரப்பட்டது. அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம். நிச்சயமாக இதுல நிறைய பேர் இதுல பெனிஃபிட் ஆவாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 9 மாவட்டங்கள்ல இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட இருக்கு அண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க எல்லா மாவட்டத்திலையும். 2023 இருந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம தான் அன்பார்ச்சுனேட்டா இதை ஃபாலோ பண்ணல. அண்ட் சென்னையை பொறுத்த வரைக்கும் 300 ரூபாய் வாடகை மாச வாடகை, மற்ற மாவட்டங்களில் 200 ரூபாய் மாச வாடகையாக நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. மற்றபடி உணவு, கரண்ட், இதர செலவுகள் எல்லாமே அது வந்து டிவைட் ஆகும். அங்க யார் யாரெல்லாம் ஸ்டே பண்ணிருக்காங்களோ அந்த எவ்வளவு செலவாகுதோ அது பொறுத்து அது வந்து டிவைட் ஆகும் அப்படின்றதை அங்க இருக்கக்கூடிய அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ கம்பேரிட்டிவ்லி ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான பிளேஸை உழைக்கும் மகளிருக்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு. இது ஏனோ பேசு பொருளாக மாறல. சமூக வலைதளங்களை பலரும் ரொம்ப நெகிழ்ச்சியாக தங்களுடைய கதைகளை பகிர்ந்ததெல்லாம் பார்க்க முடிந்தது. குறிப்பாக அவங்க வேலை செய்யும் பொழுது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில வந்து வேலை பார்த்தவங்க வீடு கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு சேஃபான ஒரு பிரைவேட்டான ஒரு ஸ்பேஸ் இல்லாம, சேஃப் அண்ட் செக்யூரான இடம் இல்லாம, ஏன் வேலையே போக விடாம தங்களுடைய வீட்டுல தடுத்தது தொடர்பான பல்வேறு கதைகளை பலரும் சமூக வலைதளங்கள்ல சொல்றதை பார்க்க முடிந்தது. அண்ட் கண்டிப்பா இந்த திட்டம் வந்து பேரண்ட்ஸ்க்கும் ஒரு நல்ல நம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா பேரண்ட்ஸ்க்கும் தங்களுடைய பெண்களை வந்து வீட்டுல இருந்து அனுப்புறது, நம்ம ஊர்ல வந்து படிக்க அனுப்பிடுவாங்க, ஒரு டிகிரி வரைக்கும் கூட பெண்களை வந்து எப்படியாவது புஷ் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போகும்போது தான் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அவங்க வெளியே போய் ஸ்டே பண்றது, தங்குறது, சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி ஊருக்குள்ள இருந்து எங்கேயாவது வேலைக்கு போக சொல்லுவாங்க. இல்ல மோஸ்டா வேலைக்கு போகிறது தடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா இப்படியான அரசினுடைய இந்த முயற்சியால நிச்சயமாக அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் வரும். தமிழ்நாட்டில் எப்படி கல்விக்காக பல்வேறு முக்கியமான நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. குறிப்பாக இலவச பஸ் ஃபேர்ல இருந்து அதை எல்லாமே பெண்கள் வந்து கல்வி சாலைகளுக்கு வரணும். இலவச சைக்கிள் கொடுத்ததுமே அப்படிதான். பெண்கள் வந்து நிச்சயமாக தூரமா இருக்குன்றதுனால படிப்பு நிறுத்துறாங்கன்றதுனால இலவச சைக்கிள் கொடுத்தாங்க, இலவச பஸ் பாஸ் கொடுத்தது எல்லாமே பெண் கல்வியில நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். தூரமா இருக்கு நான் ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு யாரும் சொல்லக்கூடாது. அதுக்கான செலவை அரசு பொறுப்பேற்கணும். உணவு கொடுக்கணும், ஒழுங்கான புத்தகங்களை கொடுக்கணும், பஸ் ஃபேர் கொடுக்கணும், சைக்கிள் கொடுக்கணும், லேப்டாப் கொடுக்கணும். இப்படி இது எல்லாமே கொடுத்தது நம்மளுடைய தலைமுறை வளரணும், படிக்கணும், அதன் வழியாக ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்ற அந்த பார்வையில தான் நம்மளுடைய அரசுகள் தொடர்ச்சியாக அந்த நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. அதுல மைல்கல்லாக இந்த இடத்தையும் பார்க்கிறோம். நம்ம வேலை செய்யறதுக்கான சேஃப் அண்ட் செக்யூரான ஸ்பேஸை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தோழிங்கிற திட்டத்தின் மூலமாக உருவாக்கியிருக்காங்க. அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எந்த ஒரு திட்டம் நடந்தாலும் இதை வந்து குறை சொல்றதுக்கு, இல்ல குத்தம் சொல்றதுக்கு, அதுவும் குறிப்பாக மக்கள் நல திட்டங்களை கொச்சைப்படுத்துவதற்கென்றே ஒரு கும்பல் அலையெல்லாம் பார்த்திருப்போம். அதுக்கு பல முகமூடிலாம் போட்டுப்பாங்க. அவங்க வந்து அதுல குத்தம் கண்டுபிடிப்பாங்க, குறை கண்டுபிடிப்பாங்க, அதுல இருக்க ஓட்டையை சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த திட்டத்தை ஆக்கப்பூர்வமாக எப்படி மாற்றணுன்றதை தாண்டி அதை இழிவுபடுத்துற கொச்சைப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் பல நடக்கிறத நம்ம பார்த்துட்டோம். குறிப்பாக பெண்களுடைய உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்தது வந்து கொச்சப்படுத்தி பேசுறாங்க. 1000 ரூபாய்லாம் இன்னைக்கு என்ன காசு, இதெல்லாம் ஒரு காசு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, இது எல்லாருக்கும் கொடுக்கல, யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கல, யார் யாருக்கும் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு பணக்கார வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குலாம் யார் கொடுக்க சொன்னான்னு சொல்லி கொச்சைப்படுத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திட்டத்தை எப்படி கொச்சைப்படுத்தாம விட்டாங்கன்றதான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. குறிப்பாக துக்ளக், தினமலர் போன்ற பத்திரிகைகள் அவங்க வந்து பெண் கல்வி இல்ல பெண்கள் தொடர்பான எந்த ஒரு மக்கள் நலத்திட்டம் வந்தாலும் அவருடைய வயிறு வந்து பத்தி எரியறதை நம்ம கண்கூடா பார்த்திருக்கோம். குறிப்பாக இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கான இலவச பேருந்து பயணத்தை தமிழக அரசு வந்தோடனே அதை நிறைவேற்றினாங்க. பெண்கள் எல்லாம் இலவசமாக பேருந்துல பயணம் செய்யலாம் அப்படின்ற அறிவிப்பு வெளியானது. இதை வைத்து வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து இந்த இலவச பேருந்து பயணம் வந்ததுல இருந்து யாரும் வீட்டுல வந்து வேலை பார்க்கறது இல்லை, ஒழுங்கா வந்து சமைக்கிறது கிடையாது, இலவசமாக அந்த பேருந்தை பயன்படுத்தி ஊர் சுத்திட்டு இருக்காங்க. அதாவது பேருந்துல வந்து இலவசம் தமிழக அரசு அறிவிச்சதுனாலேயே வீட்டு வேலை எதையுமே பார்க்காம பெண்கள் எல்லாம் போய் பஸ் பிடிச்சி ஊர் ஊரா திரிஞ்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேவலமான செய்தியை துக்ளக் வந்து வெளியிட்டு இருந்துச்சு. இந்த பார்வை அப்படின்றது எவ்வளவு கேவலமான பார்வை, எவ்வளவு பிற்போக்கான பார்வை அப்படின்றத நம்ம சொல்லி தெரியவில்லை. ஆனா ஏன் அவங்களுக்கு இவ்வளவு கடுப்பு, துக்ளக் ஏன் இவ்வளவு வயிறு எரிஞ்சது, எதனால வந்து இப்படியான ஒரு மட்டமான கருத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பெண்கள் வளர்றது, பெண்களுடைய முன்னேற்றத்துல, பெண் கல்வியில ஏதாவது மாற்றம் வர்றதுல, பெண்கள் இண்டிபெண்டா இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை துக்ளக்குக்கும் இருக்கு, தினமலருக்கும் இருக்கு. அதனாலதான் தொடர்ச்சியாக பெண்கள் தொடர்பான பெண்கள் உரிமை தொகையா இருந்தா அதை இழிவுபடுத்தி அது வந்து சும்மா கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்க, அது சும்மா அப்படியே காசை கொடுத்துட்றாங்க, அவங்கள சோம்பேறி ஆக்குறாங்கன்னு பேசுறதா இருக்கட்டும், பெண்கள் போய் ஊர் சுத்துறாங்க அப்படி, அதாவது 1000 ரூபாய் கொடுத்த உடனே இப்ப எங்க போக போறாங்க அவங்க, இல்ல இப்ப இலவச பேருந்து பயணம்ன்றதுனால எங்கெங்கெல்லாம் போய் சுத்தி சுத்தி பார்த்து வர போறாங்க. அப்போ பெண்களுடைய வாழ்க்கையில, பெண்களுடைய லைஃப்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் இவர்கள் தொடர்ச்சியாக கதறதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனா நிஜமாவே என்ன நடந்தது, ஒரு இலவச பேருந்து பயணத்தினால என்ன லாபம் நடந்தது அப்படின்றத தமிழ்நாடு அரசே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது வந்து எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு. மாசம் கிட்டத்தட்ட அந்த பேருந்து பயணம் அப்படின்றது உழைக்கும் மகளிருக்கு எவ்வளவு நன்மை ஏற்படுத்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் எங்களால சேவ் பண்ண முடிஞ்சதுன்றதை பெண்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்கன்ற டேட்டாவை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. அதாவது இந்த திட்டம் எவ்வளவு சக்சஸ் ஆச்சு அப்படின்றதை உடனடியாக ஒரு ஆண்டு அதை ஆய்வு செஞ்சு அதற்கான ரிப்போர்ட்டையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்தாங்க. அப்போ சக்சஸ்ஃபுல்லா இப்படியான பல திட்டங்கள் வெளிவந்தாலும் ரிசர்ச் பண்ணி அதனுடைய இம்பாக்ட் என்னவா இருக்கு, ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதனுடைய பலனானது என்னவா இருக்குன்றதை அரசே தெரிவிச்சும் கூட தொடர்ச்சியாக இது போன்ற பத்திரிகைகள் அவங்கள கொச்சைப்படுத்திட்டு இழிவுபடுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த திட்டத்தை எப்படி மிஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இப்படி அவங்க இழிவுபடுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் மக்கள் நல திட்டங்களை அவர்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்தினாலும் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரப்படணும். அது மக்கள் வாழ்நிலையில நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பேசுறவன் வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பான், அவனுக்கு வேலையை அது மட்டும்தான். ஆனா இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய ஸ்ட்ரக்சரை இன்னும் பெட்டரா மாத்துறதுல ஒரு மிகப்பெரிய ரோலை பிளே பண்ணும் அப்படின்றது தான் வரலாறு. அதுதான் நம்மளுடைய பார்வையும் கூட. இவ்வளவு நாள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு பெட்டரான ஒரு ஸ்டேட்டா தமிழ்நாடை மாத்திருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. அதுதான் உண்மையும் கூட. அதே மாதிரி thozhi அப்படிங்கிற இந்த திட்டம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே உழைக்கும் மகளிரிடையே ஏற்படுத்தும். இன்னும் பேரண்ட்ஸ் வந்து செக்யூர் ஆக்கும். இன்னும் பலர் நகரங்கள் நோக்கி படையெடுக்க, இன்னும் வேலைக்கு போக, இன்னும் தங்களுடைய வாழ்க்கையை வந்து பெட்டராக்க வரும். அதிகபட்சமாக நான் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்றத தாண்டி நான் இண்டிபெண்டா என்னோட லைஃப் அமைச்சுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ நான் அதை செஞ்சுக்கிறேன்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக இந்த திட்டம் வந்து ஒரு அட்டகாசமான திட்டமாக, தங்களுக்கு உதவக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமாக அமையும் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் கூட. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.